ஹாய்ங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? குதிரைவால் அரிசியில் எப்படி சமையல் பண்ணலான்னு பார்க்கலாம். கேரட், தக்காளி, வெங்காயம், பீன்ஸ், கேரட், ஒரு 4-5 பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை பட்டாணி, குதிரைவால் அரிசி. முதல்ல அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாம். நல்லா சட்டி காஞ்சோன்னே, இதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன், பார்க்கலாம். என்ன தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. சன்லேண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் காயணும். காஞ்சோன்னே பட்டை, கிராம்பு,
அம்மா, எல்லாம் மேலே வீடு தொடச்சு விட்டுமா நான்?
இதெல்லாம் கசகசா இதெல்லாம் போட்டு வணக்கிட்டு அது கூடவே கொஞ்சம் கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் எடுத்து போட்டுக்கணும். நல்லா பொன்னிறமாக வணக்கிக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அடுத்தது தக்காளி. தக்காளி, புதினா எல்லாமே ஒன்றாவே போட்டுருங்க. அதையும் நல்லா ஒரு தட்டை தட்டி இந்த எண்ணெயிலே நல்லா கலந்துக்கோங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அது கூட கொஞ்சம் புதினாவும் சேர்த்து அரைச்சிருக்கேன். கொஞ்சம் கலர் ஃப்ளேவருக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. அது நல்லா வணக்கிக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வணக்கிக்கோங்க. வணக்கினதுக்கப்புறம் எல்லா காயும் போட்டுடலாம். பீன்ஸு, பச்சை மிளகா, கேரட்டு எல்லாமே நல்லா போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா பரட்டிக்கோங்க. அப்புறம் அது கூடயே பச்சை பட்டாணி, இதையும் நல்லா பரட்டிக்கோங்க. கொஞ்சம் அந்த காய் வேகிறதுக்கு மட்டும் இப்போதைக்கு உப்பு போட்டால் போதும். போட்டு நல்லா கிளறினதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக பிரியாணி மசாலா. நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம் அதிகமாக, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும், காரத்துக்கு தகுந்த மாதிரி. நாங்கள்லாம் காரம் அதிகமாக தான் சாப்பிடுவோம். நீங்கள் எப்படி போட்டுக்கிறீங்களோ அளவாக போட்டுக்கோங்க. இது கூட நம்ம வேறு எந்த மசாலாவும் கலக்க போகிறது கிடையாது. இது அவ்வளோதான். இது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நல்லா, 5 நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா வேக விட்டு இந்த கப்பில் தான் அரிசி எடுத்துக்கிட்டேன். அதனால் அந்த கப்பில் 2 கப்பு தண்ணி போட்டு கொஞ்சம் கொதி வர்ற டைமில் இந்த குதிரை வால் அரிசி, இது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தா அவ்வளோ நல்லது. ஆனால் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சமைக்கிறேன். இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி செய்யுங்க. அதை ஒரு கிளறு கிளறி பார்க்குறதுக்கே நல்லா இருக்கு இல்லைங்க. அவ்வளோதான், இதோட முடிஞ்சிச்சு. கொஞ்ச நேரம் கழித்து குக்கர் மூடி போட்டுடலாம். போட்டு ஒரு 4 விசில், 4 விசில் போதும். ஒரு விசில் வந்துச்சு. 4 விசில் வந்தோன்னே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணி எடுத்து பார்த்தா செம்மங்க.
எடு. தண்ணியா தான் இருக்குமாம்மா.
நான் தான் சமைச்சேனான்னு எனக்கே டவுட் வந்துருச்சு, அந்த அளவுக்கு இருக்குது.
பேசாம இரு. அவ்வளோதான். வெஜிடபிள் பிரியாணி. எடுக்கிறியா?
பிள்ளைங்களுக்கு இதான் லஞ்சு கொடுத்து அனுப்புனேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குல்ல. கொஞ்சம் கூட அடி பிடிக்கலைங்க.